ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதி ஐம்பதாவது பாடல். அபிராமி அந்தாதியில் ஒரு சில பாடல்கள் சூத்திரம். சூத்திரம்னா என்னென்னா அல்பாட்சர சம்யுக்தம், குறைந்த எழுத்துக்களால் அதை வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் மாத்திரம் பொருத்தி பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தொல்காப்பியங்கள்லாம் சூத்திரம், பாணினி அஷ்டாத்தியாயம் எழுதியிருக்கார் சூத்திரம். அந்த மாதிரி இது வந்து சாஸ்திர சூத்திரம் இந்த பாடல். இதில் வந்து ஒரு பேர் சொல்கிறார் பாருங்க, நாயகி, அடுத்தது நான்முகி, நாராயணி, இதெல்லாம் ஒவ்வொரு சாமியோட பேர். கை நளின பஞ்சசாயகி, சாம்பவி சங்கரி சாமலை சாதினச்சுவாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி, இது வரைக்குமே எல்லாமே பேர் தான். என்று ஆயகி ஆதி உடையாள். அதையே பிரித்தோம்னா கியாதி உடையாள் அப்படின்னா புகழ், கியாதினா புகழ். ஆனால் உடையாள்ங்கிறது ஒரு அம்பாளுடைய பேர், ஆதிங்கிறது அம்பாளுடைய பேர். சரணம் அரண் நமக்கே. அறம்னா என்ன? தர்மம். இப்போ அபிராமி அந்தாதி யாரை பற்றி பாடின்னு இருக்கார்? அபிராமி அபிராமியை பற்றி பாடின்னு இருக்கார். அப்படி அந்த அபிராமியை அடையிறதுக்கு நாம் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் தர்மம்னு பேர். அரண் தர்மம் நமக்கே, யாருக்கு? கும்பிட்றவளுக்கு, நமக்கு. சரணம் அப்படின்னா திருவடி. பாக்கி எல்லாமே அம்பாளுடைய பேராக இருக்குது. இந்த அம்பாள்லாம் வந்து ஒவ்வொரு அம்பாளுக்கும் ஒவ்வொரு தனி மந்திரம் இருக்குது, ஒவ்வொரு தனி வழிபாட்டு முறை இது. இது வந்து ஸ்ரீவித்யா உபாசனை, படிநிலை தியானம். படிநிலை தியானம்னா என்ன அப்படின்னா தச மகாவித்யா அப்படின்னு. இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. நம்ம இப்போ படிக்கிறோம், இப்போ உள்ள படிப்பு, அந்த படிப்பு போனோம்னா முதல்ல வந்து ப்ரீகேஜின்னு ஒன்று வச்சுருக்கா, அதுக்கப்புறம் எல்கேஜிங்கிறா, யூகேஜிங்கிறா, அதுக்கப்புறம் ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது வரைக்கும் தொடக்க கல்வி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் ஏழாவது எட்டாவது நடுநிலைப்பள்ளி, ஆறாவது ஏழாவது எட்டாவது சொல்கிறோம். அதுக்கப்புறம் பன்னெண்டாவது மேல்நிலைப்பள்ளின்னு சொல்கிறோம். அப்புறம் மூணு வருஷம் பிஏ அப்படின்னு சொல்கிறோம், இளங்கலை, அதுக்கப்புறம் முதுகலை, அதுக்கப்புறம் ஆய்வு. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு படி, ஒவ்வொரு படியாக படிச்சுன்னு போக வேண்டிய ஒரு படிப்பு. ஒவ்வொரு அடுத்த படிப்புக்கு அதுக்கு முதல்ல உள்ள படிப்பு தகுதியாயிடும். பிஏ படிக்கணும்னா அதுக்கு ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும், ப்ளஸ் டூ படிச்சிருக்கணும்னா அதுக்கு டென்த்து படிச்சிருக்கணும், டென்த்து படிச்சிருக்கணும்னா அதுக்கு நடுநிலை பள்ளி படிச்சிருக்கணும். அதை மாதிரி அம்பாள் வந்து முதல்ல இந்த நாயகின்னு ஆரம்பிக்கிறது பாருங்க. இந்த நாயகி அப்படிங்கிற அம்பாளை கும்பிடணும்னா நான்முகியை கும்பிடணும். நான்முகி அடுத்தது நாராயணி, கை நளின பஞ்சசாயி அப்படின்னு பார்த்தா பன்னெண்டு சாமி வரும் இந்த இந்த இதில். அம்பாளை பற்றி உபாசனை மந்திரங்களை சொல்கிற பொழுது சாமியை பற்றி சொல்லும்போது அக்ஷரம்னு சொல்கிறது. ஆண் சாமிகளை சொல்லும்போது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வழக்கு இருக்குது, மாறியும் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது வந்து சைவம் சார்ந்த நோக்கில் சொல்கிறேன். திருக்கடையூருக்கு இது பெரும்பாலும் பொருந்தும். இப்போ பாருங்கள், பஞ்சாட்சரம்னு சொல்லுவோம் சிவனுடைய எழுத்து, அஷ்டாட்சரம் பெருமாளுக்கு சொல்லுவோம். அதை மாதிரி அம்பாளை சொல்லும்போது வித்யான்னு சொல்லுவோம். சோடசாட்சரி வித்யா, பஞ்சதசாட்சரி வித்யா, ஆத்ம வித்யா, மகா வித்யா, ஸ்ரீ வித்யா அப்படின்னு அம்பாளுடைய உபாசனையை வித்யா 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 வித்யான்னு சொல்லிட்டு வருவோம். அது மாதிரி இதில் பன்னிரெண்டு வித்தை இருக்குது. மது வித்யா, சந்திர வித்யா, இதெல்லாம் லலிதா சகஸ்ரநாமத்தில் வரும். வித்யாங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளை விசேஷமான உருவமாக தியானம் பண்ணி அதை உபாசனை பண்ணி அது மூலியமாக அனுபவத்தை ஏற்படுத்துவதற்கு சாதனமாக இருக்கக்கூடியதை வித்யான்னு சொல்கிறோம். ரொம்ப பிரசித்தமாக இருக்கிறது தசமகா வித்யான்னு. அதில் அதை தாண்டி இதில் ரெண்டு வித்தியை சொல்லியிருக்கார். மொத்தம் பன்னிரெண்டு வித்தியை இதில் சொல்லியிருக்கார். அந்த பன்னிரெண்டு வித்தைக்குரிய படிநிலை சாமிகளுக்கு உண்டான எல்லாத்தையும் அப்படியே வரிசை பண்ணியிருக்கா. இந்த அம்பாளை நம்ம வந்து ஒரு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா இந்த கோயிலில் போய் பார்த்தேன்னா தான் அது புரியும். சாதாரணமாக இந்த பாட்டுக்கு வியாக்கியானம் சொல்லிட முடியாது. என்னன்னு கேட்டால், பொறையாறுன்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அந்த க்ஷேத்திரத்தில் விசாலாட்சின்னு ஒரு சாமி இருக்கும். அந்த சாமியை சுற்றி கோஷ்டத்தில் அஞ்சு சாமி இருக்கும். உள்ள மூலஸ்தானத்தில் விசாலாட்சி இருக்கும். அதில் ஆறு சாமியும் இருக்குது. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, இதில் மொத்தம் பன்னெண்டு பன்னிரெண்டு சாமிகளோட பெயரை சொல்லியிருக்கா. இந்த சங்கரநாராயணர்னு ஒரு சாமி, அர்த்தநாரின்னு ஒரு சாமி, இந்த இந்த ரெண்டும் அதை தவிர ஒரு நாலு சாமி. அது வந்து எங்கே இருக்குன்னா திருவாரூர் கோயிலோ, அதில் கமலாம்பிகை சன்னதியில் கோஷ்டத்தில் இருக்குது இந்த சாமியெல்லாம். இந்த சாமியினுடைய தியானங்கள்லாம் அங்கே இருக்கும். இது எங்கே இருக்கும்னு நீங்கள் பார்த்தா தான் இந்த சாமிக்கும் அந்த சாமிக்கும் எவ்வளவு வித்தியாசங்கிறது உங்களுக்கு புரியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். நாயகி அப்படிங்கிறது எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா நடுப்புற சிவனுக்கு அம்பாளாக சொல்லப்படுற சதாசிவ பதிபுரதா, சதாசிவ குடும்பினின்னு சொல்ல, அபிராமி அம்பிகா சமேத அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரர், அது மாதிரி இருக்கக்கூடிய பிரதான அம்பாளுக்கு தான் நாயகிங்கிற பேரை சொல்லுவோம். அடுத்தது நான்முகி அப்படிங்கிற சாமி இருக்கும் இல்லையா, அது வந்து அம்பாள் ஆலயங்களில் நான்கு முகத்தோட பிரம்மா என்ன ஆயுதம் இருக்கோ அதே ஆயுதத்தோட அம்பாள் இருக்கும். கையில் வந்து கிண்டி அட்சமாலை வச்சுட்டு நான்கு முகத்தோடு இருக்கும். அது மாதிரி ஒரு சாமி. நாராயணி அப்படின்னு சொன்னால் சங்கு சக்கரம் வச்சுட்டு இருக்கோம், இடுப்பில் ஒரு கையை வச்சுட்டு இருக்கோம், இந்த தொடையில் ஊருகஸ்தம்னு சொல்லுவாள், ஒரு கையை வச்சுட்டு இருக்கும், ஒரு கையை அபயமாக இருக்கும். பெருமாளுக்கு என்ன ஆயுதமோ அதே ஆயுதத்தோடு இருக்கும். கை நளின பஞ்ச சாயகி அப்படின்னு சொன்னால் ஒரு ஆயுதத்தை தான் இதில் சொல்லியிருக்கார். இந்த ஒரு ஆயுதத்தோட புஷ்பம் இருக்கவே இருக்காது. பஞ்சபானம் இருந்ததுன்னா கரும்பு இருக்கும், கரும்பும் பஞ்சபானமும் இருந்தது அப்படின்னு சொன்னால் பாசம் அங்குசம் போடணும். அப்போ காமாட்சி மாதிரி இருக்கும், கை நளின பஞ்சசாயகி அப்படின்னு. சாம்பவி அப்படின்னு ஒரு சாமி, அது வந்து மான்மழு தாங்கி இருக்கும். சங்கரி அப்படின்னு ஒரு சாமி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன், இந்த கோயிலில் போய் இந்த கோஷ்டத்தில் அந்த அம்பாலை பார்த்தீங்கன்னா தான் அந்த சாமியை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இது மொத்தம் பன்னிரெண்டு சாமி வரிசலாக சொல்லியிருக்கார். இந்த பன்னிரெண்டும் பன்னிரெண்டு வித்தை. இதை இந்த வழியில் போனால் ஒரு ஸ்ரீவித்யாவை பூர்ணமாக சொல்லி முடிச்சிருக்கார் ஒரு மந்திரம். அதாவது முதல்ல என்ன பண்ணுவான்னா, இந்த ஸ்ரீவித்யா உபாசனாக்காரெல்லாம் முதல்ல வந்து கணபதி சொல்லிக் கொடுப்பா, குரு சொல்லிக் கொடுப்பா, அதுக்கப்புறம் ஒவ்வொரு மந்திரமாக உபதேசம் பண்ணிட்டு வருவா. இந்த பன்னிரெண்டு சாமியினுடைய மந்திரத்தில் கடைசியில் தான் நாயகியோட மந்திரத்தை சொல்லிக் கொடுப்பா. அப்படி சொல்லிக் கொடுக்குற பொழுது வாழ்வியல் செல்வங்கள் எல்லாவற்றையும் வையத்துள் வாழ்வாங்கு நல்லா வாழ்ந்து நம்ம இந்த சரீரத்தை விட்டு வெளியில் போகிற நேரத்தில் நமக்கு மோட்சம் தேவைப்படும். அந்த மோட்சத்தை தரக்கூடியதுக்கும் இந்த மந்திரங்களை ரகசியமாக உபதேசம் பண்ணுவாள். இதுலேயே தான் உணர்வதற்குன்னு ஒரு பகுதியை உபதேசம் பண்ணியிருக்கா, அடுத்தவர்களுக்கு உணர்த்துவதற்கு அப்படின்னு ஒரு பகுதியை உபதேசம் பண்ணியிருக்கா. அம்பாளுடைய அனுகிரகம் இருக்குன்னு காமிக்கிறது. இப்போ நாம் உணர்ந்துக்கிறது ஒரு பக்கம். இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து பாம்பு கடிச்சிருது அப்படின்னா அவளுக்கு ஒரு விபூதியை கொடுத்தால் அந்த அந்த காலத்தில் அந்த விஷம் இறங்கியிருக்கு. பாம்பு கடித்து விபூதி கொடுத்தா இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இடு நீற்றால் பை அவிந்த நாகம்போல் அப்படின்னு சொல்கிறார். இடு நீற்றால் விபூதி.
பையவிந்த நாகம், அதனுடைய விஷம் குன்றிய நாகம், அந்த விஷத்தையே எடுத்திருக்கா. அந்த மாதிரி மந்திரவாத விஷயங்களை எல்லாம் இதில் சொல்லியிருக்கா. அம்பாளுடைய மதம் வந்து ஒன்பது விதமாக நவசித்தாந்தமாக இருக்குது. அந்த நவசித்தாந்தத்தில் மந்திரவாதம் அப்படின்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது, தந்திரவாதம் அப்படின்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது, யந்திரவாதம் அப்படின்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது. இது எல்லாத்துக்குமே லலிதா சகஸ்ரநாமம் தான் பிரமாணம். மகா யந்திராயி நமஹா, மகா மந்திராயி நமஹா, மகா தந்திராயி நமஹா, மகா யாக கிரமாராத்தியாயி நமஹா, இதெல்லாம் நாமாவளி. இந்த நாமாவளியில் வரா மாதிரி இது வந்து ஒரு வழிபாட்டு முறை. அது மாதிரி பன்னிரெண்டு இறைவியனுடைய திருநாம தியானம், அதுக்குண்டான மந்திரம், அதை உபாசனை பண்ணினால் ஏற்படுற பலன், அந்த பலனானது என்ன அப்படின்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து மேலே போகிறதுக்கு மோட்சத்துக்கும் உண்டான எல்லா செல்வத்தையும் தான் உணர்ந்ததோட அடுத்த வாளுக்கும் உணர்த்தக்கூடிய வல்லமை, குருஸ்தானத்தையும் அடையக்கூடிய அற்புதமான ஸ்லோகம் இது. ஸ்ரீவித்யா உபாசனையில் எல்லாத்தையுமே இதில் சொல்லிட்டார். ஆனால் எல்லாமே சூத்திரம் மாதிரி இருக்குது. ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு புள்ளி தான் சொல்லியிருக்கார். அந்த புள்ளியை வச்சு நம்ம அந்த அந்த வழியை கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த நாயகி அப்படிங்கிற மந்திரங்கிறது சோடசாட்சரின்னு வச்சுங்களேன். நான்முகி அப்படிங்கிறது சரஸ்வதியினுடைய அம்சம், ஞானத்தை கொடுக்கக்கூடியது. நாராயணி அப்படிங்கிறது விஷ்ணுவனுடைய அம்சம், அது வந்து போகம், செல்வத்தை தரக்கூடியது. கை நளின பஞ்சசாயகி அப்படின்னு சொன்னால் இந்திரிய சுகத்தை தரக்கூடியது. சாம்பவி அப்படின்னா தீயதை நீ நீக்கி நல்ல தன்மைகளை உருவாக்கக்கூடியது, வியாதியெல்லாம் கூட நிவர்த்தி பண்ணும். சங்கரி அப்படின்னா நல்லவைகளை மிகுதி செய்யப்படுவது. சாமலைங்கிறது பதினாறு வயது பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுது. சாமலைங்கிறது பச்சை நிறத்தையும் சாமலைன்னு பேர். இந்த அம்பாளோட தியானமே தனியாக இருக்கும். சாதி நச்சு வாயகி அப்படின்னா என்னன்னா, சாதி நச்சு, நச்சுன்னா விஷம், அகினா பாம்பு. இந்த பாம்பை வந்து வாயில விஷம் வச்சுருக்கக்கூடிய கொடிய பாம்பை மாலையாக போட்டுருக்கிறவ மாலினின்னே ஒரு சாமி இருக்குது. இது ரெண்டுத்தையும் பொருத்தி பார்த்தா திருவெண்காடுன்னு ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்தில் அகோரேசின்னு ஒரு சாமி. அந்த அகோரேசிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கையில எல்லாம் பாம்பு போட்டிருக்கும். கையில் பாம்பு, மேலே பாம்பு, கழுத்தில் பாம்பு, எல்லா இடத்துலையும் பாம்பு ஆபரணமாக போட்டிருப்பா. சாதி நச்சு வாயகி அப்படின்னு சொல்கிறார். சில தியானங்களை வந்து அந்த மாதிரி விக்கிரகங்களை வடிக்கிறது இல்லை, மனதுக்குள்ளேயே தியானம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கா. பாம்பு, தேள் இதெல்லாம் மேலே போட்டிருக்கும். தேள், சிலந்தி இருக்கும். லூதா விருச்சிக சஞ்சின்னம் அப்படின்னே வரும். விருச்சிகம் தேள், லூத்தான்னா சிலந்தி. இந்த மாதிரி மேலே போட்டுருக்கிற சுவாமி இதெல்லாம் காளி பேரில் இருக்கும், பைரவி மேலேயும் இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி எல்லா சாமியினுடைய அந்த சாமிக்கு உரிய இந்த இதில் சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு உருவம் இருக்குது, ஒவ்வொரு யந்திரம் இருக்குது, ஒவ்வொரு மந்திரம் இருக்குது, ஒவ்வொரு பிரயோஜனம் இருக்குது. அதை எல்லாத்தையும் கொண்டு போய் கடைசியில் முடிக்கிறது மோட்ச பிரயோகம். இது எல்லாம் ஒரு படிநிலை வித்தை. இது எல்லாமே அப்படியே ஒருங்கிணைந்து வந்திருக்கு. ஒன்றாவது, ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, பன்னெண்டாவது வரைக்கும். அது மாதிரி பன்னெண்டு வித்தை இதில் இருக்குது. அது மாதிரி மந்திரங்களில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு காலத்தில் மந்திரங்களை பயன்படுத்தி இந்த அந்தணர்கள் அரசுக்கு நன்மையை செய்திருக்கிறார்கள். அந்த அரசு என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு அடிக்கடி சண்டை, வம்பு, பிரச்சனை, நீதி இதெல்லாம் நிறையா வரும். எல்லா பிரச்சனையும் வரும். அந்த அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அரசனை வசப்படுத்துறதுக்கு இல்லை அரசன் சார்ந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான பிரச்சனைகளை மந்திரவாதத்தால் தீர்ப்பா. அது மாதிரி என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, இதில் மோகனம் அப்படின்னு ஒரு பிரயோகம். அது என்ன பண்ணுவோம்னா மயக்கும், புத்தியை வந்து மயக்கி இழுத்துன்னு வந்துடும். இப்போ ஒருத்தர் நாம் சொல்கிறதே கேட்குறதில்ல, நம்ம எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்கிறார் அப்படின்னா, இதில் ஒரு சாமியோட அந்த சாமி இதில் இருக்குது, இந்த பாடலில் இருக்குது. அந்த சாமியோட மந்திரத்தை சொன்னால் நமக்கு எதிரியாக இருந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சுட்டு போவோம். மோகனம்னு பேர், அது பேர் மயக்குவதுன்னு. ஸ்தம்பனம்னு இருக்குது. அதாவது இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருப்பா சில பேர். ஸ்தம்பனம்னா நிறுத்துறதுன்னு பேர். இப்போ வந்து ஒரு வாதாடுறதை ஜெயிக்கிறது, பழைய வாக் ஸ்தம்பனம்னு பேர். ரெண்டு பேரும் வாதாடின்னு இருக்கா, அதில் ஜெயிக்கிறது அப்படின்னா எதிரிக்கு நாக்கை கட்டுறது, அவனுக்கு பேச வராது இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணினா, அதுக்கு பேர் வாக் ஸ்தம்பனம்னு பேர். அது மாதிரி ஸ்தம்பனம் பண்ணலாம், மோகனம் ஸ்தம்பனம். அடுத்தது மாரணம் அப்படின்னா என்னென்னா, ராஜாக்களை வச்சு, ராஜாக்களுக்கு இது பயன்படும். சாதாரண அந்தணர்கள் உதவுவார்கள். மந்திரவாதம் வச்சு போர்லாம் பண்ணியிருக்கா. திருப்பாச்சூருங்கிற இடத்துல ஒரு மன்னன் போர் படுற சண்டை வந்து மந்திரவாதத்தாலே பண்ணியிருக்கா. இந்த திருமுல்லை வாயில்னு சென்னையில் ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அந்த க்ஷேத்திரத்துலேயும் அந்த மாதிரி சண்டை வரதாகவும் பரமேஸ்வரனே வந்து நந்தி அமைச்சு வச்சதாகவும் வருது. அவெல்லாம் காளி உபாசனை பண்ணி மந்திரவாதங்களை பயன்படுத்தி அடுத்த வாழை அழிக்கிறது. மாரணம்னா கொல்றது. ஒரு ஒருத்தர் உண்மையாகவே எதிரி அழிக்கிறது மாரணம்னு பேர். இப்போ வியாதியும் அழிக்கலாமோ இல்லையோ, அதை பயன்படுத்தி அழிக்கக்கூடிய தொழிலை செய்யும். அதுக்கு அம்பால் அழிக்கக்கூடிய வடிவத்தோடு வருவா, மாரணம்னு பேர் அதுக்கு பேர். அதுக்கப்புறம் உச்சாடனம் அப்படின்னா என்னென்னா விரட்டுறதுன்னு ஒரு பிரயோகம். பழைய காலத்தில் என்னென்னா கொத்து கொத்தாக ஊரில் வியாதி வரும், கொத்து கொத்தாக செத்து போயிடுவோம். ஒரு ஊருக்குள்ளே திடீர்னு பார்த்தா கால்ரான்னு ஒரு வியாதி, இப்போ இல்லை இது, அதெல்லாம் ஒழிச்சுட்டா. இப்போ இந்த அம்மை வாத்தல், வெள்ளைக்காரன் பயப்படுற ஒரு வியாதி ஒரு ஊருக்கே வந்துடும், அப்படியே அப்படியே சேர்த்தா மாதிரி வரும். அதெல்லாம் விரட்டுறது வியாதியை, உச்சாடனம்னு பேர். பேதனம் அப்படின்னா பிரிக்கிறதுன்னு அர்த்தம். ஒரு ராஜாவுக்கு இன்னொரு ராஜா ஒத்தாசையாக இருப்பான். எதிரி வந்து அவன்கிட்ட அவன்கிட்ட எல்லாரையுமே ஒண்ட விடாது பிரிக்கிறது, அது பேதனம்னு பேர். வித்வேஷனம் அப்படின்னு ஒரு பிரயோகம். வித்வேஷனம்னா என்னென்னா சித்திரவதை பண்ணுறது, துன்புறுத்துறது. அது எதிரியவோ இல்லை பாவம் பண்ணுறவாளையோ இல்லை கெடுதல் பண்ணுறவாளுக்கு இந்த மாதிரி துன்பம்லாம் வரும்னு பிறருக்கு அச்சுறுத்துறதற்காகவோ ஏதோ ஒரு காரணம் துன்புறுத்துவது வித்வேஷனம்.
இப்போ வசியம் அப்படின்னா என்னென்னா தன்வயப்படுத்துவது, தன்னுடைய மனதை தன்வயப்படுத்துவது, தன்னுடைய புலனை தன்வயப்படுத்துவது. இப்போ சில பேருக்கு வந்து கெட்ட பழக்கம் இருக்கும், அவளுக்கே அந்த எண்ணமும் இருக்கும். இப்போ கோவப்படக்கூடாதுன்னு நினப்பா கோவப்பட்டுருவா, மது அருந்தக்கூடாதுன்னு நினப்பா அது திருப்பி அந்த நேரம் வந்தோன்னா அவளுக்கு அந்த ஞாபகம் வந்துடும். புகை பிடிக்கக்கூடாது அப்படின்னு நினப்பா. சில ஆகாரங்கள் அந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். அப்போ தன்மையப்படாது மனசு, அது வழியில் நம்ம புத்தி போய் தடுமாறும். அப்போ இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணினால் தன்மையப்படும். அது பேர் வசியம்னு பேர். ஆகர்ஷணம் அப்படின்னா ஒரு பொருளை கவர்ந்து அவளுக்கு தெரியாமல் எடுத்துன்னு வருது. ஆகர்ஷணம்னா கவர்ந்து இழுத்துன்னு வந்துடுறது. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு அரசாங்கம் இருக்குன்னு வச்சுங்களேன், அரசாங்கத்தில் ஒரு பெரிய பொருள் இருக்குது, ஒரு ராஜா இன்னொரு ராஜா, அது யாருக்குமே தெரியாமல் அந்த பொருள் எடுத்துன்னு வந்துடுறது, ரகசியங்களை எடுத்துன்னு வர்றது. போர் திட்டங்களுக்கான உண்டான அடிப்படை உண்மை கூறுகளை எடுத்துன்னு வருது. அந்த காலத்தில் இந்த ஆகர்ஷணங்கிறத பண்ணியிருக்கா. அதே மாதிரி சர்வசமம்னு ஒரு பிரயோகம் இருக்குது. அதாவது அம்பாளை வந்து இப்போ சாதாரணமாக ஒரு மந்திரத்தை சொல்லி பிரயோகம் பண்ணியிருக்கும்போது மோகனம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் யாரையோ ஒருத்தரை மயக்கிறதுக்காக மோகனம் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுங்களேன், நான் திருப்பி மாறணும், ஒரு வியாதி பிரச்சனை வந்திருக்கு, மாரணத்துக்கு மாற்றணும்னா இந்த சர்வசமம்ங்கிற பிரயோகத்தை இடையில பண்ணணும். சர்வசமம்னா ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலை மாற்றுறது, அதுக்கு பேர் சர்வசமம்னு பேர். சாந்தம் அப்படின்னு ஒரு பிரயோகம், அது வந்து அமைதிப்படுத்துறது. எவ்வளோதான் கோபமாக இருந்தால் கூட அப்படியே இன்றைக்கி எல்லாத்தையும் அழிச்சிருவேன் அப்படின்னு ஒரு எதிரி வந்தால் கூட இந்த சாந்தம்ங்கிற பிரயோகத்தை பண்ணினால் அமைதியாக போயிடுவான். இதை மாதிரி எதிரிகளை அடக்குவதற்காகவும் நோய்களை நீக்குவதற்காகவும் தன்னுடைய மனதை தான் வயப்படுத்துவதற்காகவும் தேவதைகளை கொண்டு மந்திரங்களை பயன்படுத்தி ஒரு சமுதாயத்திற்கே ஏற்படுகிற துன்பங்களை நீக்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட மந்திரங்களையும் அவர்களின் வழியே பின்பற்றி அடைந்த ஒரு சமயங்களின் தொகுப்புகள் இந்த பாடல். இந்த சமயம் இப்போ இருக்கா, இதை எத்தனை பேர் பின்பற்றா அப்படின்னு பார்த்தா சாத்தியம் இல்லை. அதெல்லாம் இது மாதிரி ஸ்ரீவித்யா சம்பிரதாயம் ஒரு நாலஞ்சு பாடல் இருக்குது இந்த அபிராமி அந்தாதியில். அந்த மதங்கள்லாம் பிற்காலத்தில் அழிஞ்சு போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போச்சு. இந்த சாதி நச்சு வாயகின்னு ஒரு கோலியோ, இது வந்து என்னென்னா குற்றங்களை தண்டிக்கிறதுக்காக வித்வேஷண பிரயோகம்னு பேர். இதில் ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க, சாதி நச்சு வா அகின பாம்பு, சாதி நச்சு வாயகி அப்படின்னு. அதை என்ன பண்ணணும்னா அந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கிறது அந்த அம்பாளை குறித்து. அந்த சாமி எங்கே இருக்குன்னா திருவங்காட்டில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். கையில எல்லாம் பாம்பு போட்டுருக்கோம்.
அப்படியே நீ அதையே ச பழைய காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, ஓட்டு வீடாக இருக்கும், தேள் கொட்டிடும், நண்டுவாக்கிளி கடிக்கும், சிலந்தி மேலே அந்த எச்சப்பட்டு அதனால் வரக்கூடிய வியாதிகள் வரும். சில பேருக்கு வந்து அலர்ஜின்னு சொல்லுவோம், ஒத்துக்காது, சில பொருள் ஒத்துக்காது. அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் மருத்துவங்களுக்கு இந்த சாதினச்சுவாயகிங்கிற சாமியை பயன்படுத்தியிருக்கா. இதை என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இதை உட்காந்து ஜெபம் பண்ணுவாள். ஜெபம் பண்ணி அந்த விபூதியை அவளுக்கு கொடுத்தால், உள்ளுக்கு கொடுத்தாலோ இல்லை விபூதியை பூசிக்க சொன்னாலோ அந்த வியாதியானது, அந்த அலர்ஜியானது, தோல் வியாதியெல்லாம் நிறையா வரும். சில பேருக்கு சில விஷயம் ஒத்துக்காது, உடம்பெல்லாம் கருப்பு கருப்பாயிடும், சில பேருக்கு அரிக்கும். இந்த மாதிரி வியாதிகளை நிவர்த்தி பண்ணுறதுக்குன்னு உண்டான பிரயோகம் இந்த சாதி நச்சு வாய்க்கு ஒரு, அதாவது இதில் உள்ளது முழுக்க எதுவுமே நான் சொல்லலை, இதில் ஒரு ஒரு பகுதி இந்த சாதி நச்சு வாயகிங்கிறது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக ஒரு பகுதி. இதை மாதிரி பன்னிரெண்டு பகுதி இதில் இருக்குது. அது எல்லாமே ஒரு தனி குருவை வச்சு அந்தந்த ஊரில் போய் பார்த்து இந்த சாமி, இந்த சாமிக்கு உண்டான மந்திரம்லாம் நேரடியாக பார்த்தா தான் புரியும். அதுவும் யந்திரங்கள்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் இது எல்லாமே இருந்திருக்குங்கிறது ஒரு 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 அடையாளத்தோடு நம்மளால் சொல்ல முடியும். அந்த வகையில் ஒரு சாமியார் இருந்திருக்கார். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிற வரைக்கும் அவளுக்கு ஒன்றுமே தெரியல. கொஞ்சம் காலம் கழிச்சு அவர் மேலே பாம்பெல்லாம் வந்து ஏற ஆரம்பிச்சிடும். அதை பார்த்தோன்னே ஒரு வேடிக்கை காட்டின்னு இருப்பார், இதை பற்றியா என் மேலே பாம்பு ஓடுறது பார் அப்படி. அது ஒன்றும் கடிக்காது, மேலே வரும் போகும். அதுக்கப்புறமும் அதை அதை ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருக்கார். அவரை சுற்றி இந்த தேள், இந்த நண்டுவாக்கிளி எல்லாமே வர ஆரம்பிக்கும், எதுவுமே அவரை கடிக்காது. அவர் அதையும் அதுக்கப்புறமும் அதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கார். அப்படி பண்ணிகிட்டே இருக்கிற பொழுது என்ன வருதுன்னா, அடுத்த வாளுக்கு வியாதி வரும்போது அவருடைய பேரை சொன்னால் அந்த விஷம் இறங்கும். அவருடைய பேர், இந்த உபாசகருடைய பேரை சொன்னால் அந்த பக்கத்தில் யாருக்காவது பாம்பு கடிச்சிருது, இல்லை வேறு ஏதாவது நண்டுவாக்கிளின்னு ஒன்று இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்கும், அது கடிச்சிருதுன்னா நுரை வந்து வந்து செத்து போயிடுவா, வெட்டு வரும், அந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த விஷயத்தெல்லாம் அவள் பேரை சொல்லியே ஜெயிச்சிருக்கா. அந்த மாதிரி ஒரு பிரயோகம் இருந்திருக்கு அவர் காலத்தில், அபிராமி பட்டர் காலத்தில் அது இருந்திருக்கு. இப்போ தான் அதுக்கெல்லாம் வந்து மருந்து கண்டுபிடிச்சிருக்கா. அப்போல்லாம் ஆன்மீகத்தை தவிர மருத்துவத்துக்கு வேறு வழியே கிடையாது. அப்போ இந்த விபூதியை வச்சு தான் நிவர்த்தி பண்ணியிருக்கார். அந்த மாதிரி பாம்பு கடித்த விஷயம், அந்த அலர்ஜி உள்ளவாள்லாம் அந்த பாம்பை சொல்லி சர்வ வியாதி நிவர்த்தி இந்த சாதி நச்சுவாயகிங்கிற ஒரே ஒரு சாமி. இது இந்த சாமியினுடைய தியானம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல அப்படின்னா அந்த கோயிலுக்கு நீங்கள் நேரடியாக போகணும். நான் சொல்கிற கோயில் வந்து புறையாத்தில் இருக்குது. அதில் விசாலாட்சியை சுற்றி வச்சுருக்கா இந்த அஞ்சு சாமியும். அது மாதிரி கமலாம்பிகையை சுற்றி கோஷ்டத்தில் இருக்குது. அங்கே அக்ஷர பீடம்னு ஒரு சாமி இருக்குது. இது சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் இந்த பாட்டில் உள்ள எல்லா விஷயமும் அங்கே இருக்குது. அதனுடைய விரிவுகள் அம்பாளா அனுகிரகம் பண்ணினாதான் உண்டு. இந்த பாடலை வந்து நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்கன்னா ஸ்ரீவித்யா மந்திரத்தை பன்னிரெண்டு ஆவர்த்தி சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்ரீவித்யா மந்திரம் யார் சொல்லணும், உபதேசம்லாம் வாங்கி சொல்லணும்னு ஒரு பெரிய கிரமம்லாம் கொடுத்துருக்கா. அந்த மாதிரி இந்த பாடலை சொல்கிறதுக்கு எந்த கிரமமும் இல்லை. ஓம் சேர்த்து நமஹா சேர்த்து இந்த பாடலை ஒரு தடவை சொன்னால் பன்னிரெண்டு முறை ஸ்ரீவித்யா மந்திரத்தை சொன்ன ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.